அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நம சிவாய. அதாவது இந்த இந்த வருஷம் ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பிறக்குதுங்க. அன்னைக்கு வந்து நம்ம வந்து அம்மன் வழிபாடு எந்த மாதிரி பண்ணலாம், அதுக்கப்புறம் இந்த ஆடி மாதம் வந்து குலதெய்வத்தை வந்து எப்படி நம்ம வந்து வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத வந்து இந்த இதை வந்து வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஆடி மாதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப விசேஷமான மாதம். அந்த ஆடி மாதம் வந்து நமக்கு வந்து பருவமழையெல்லாம் பொழிஞ்சு நமக்கு வந்து பூமி வந்து செழிச்சு செழித்து இருக்கக்கூடிய நேரம். அதே போல் நமக்கு மழையெல்லாம் பெஞ்சு நமக்கு வந்து காவிரி ஆறு, நம்ம ஊரில் வந்து என்னென்ன ஆறுகள் இருக்கோ பொன்னி நதி, எல்லா நதிகளுமே வந்து நமக்கு வந்து நிறைஞ்சு பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நேரம். விவசாயிகள் வந்து விதை விதைக்கக்கூடிய காலம் வந்து ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறைய அம்மன் கோயில்களில் வந்து அம்மன் வழிபாடு வீட்லேயும் பண்ணுவாங்க, கோயில்கள்லேயும் வந்து நமக்கு வந்து ஸ்பெஷல் பூஜையாக வந்து நம்ம வந்து பண்ணுறாங்க. அப்போ இந்த ஆடி மாதம் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விசேஷம். ஆடி மாதம் வர்ற ஒவ்வொரு நாளுமே வந்து ஒவ்வொரு திதிகளும் நமக்கு வந்து விசேஷமாக கொண்டாடப்படுது. அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆடி வந்து ஆடி கிருத்திகை வந்து நமக்கு ஆடி அமாவாசை வந்து கொண்டாடப்படுது. ஆடி ப ஆடி பௌர்ணமி முதல்ல வரும், அதுக்கப்புறம் ஆடி அமாவாசை வருது, ஆடி பூரம் வருது. அதுக்கு அதுக்கடுத்து நமக்கு வந்து ஆடி அமாவாசை முடிஞ்சு ஆடி லாஸ்ட் கடைசி வெள்ளியில் வந்து வரலட்சுமி பூஜை பூஜையும் வந்து வருது. அந்த வரலட்சுமி பூஜையோட நமக்கு வந்து ஆடி மாதம் வந்து முடிஞ்சிரும். இந்த மாதிரி நமக்கு வந்து நிறைய விசேஷங்கள் அடுத்தடுத்து வருது. அந்த ஆடி பௌர்ணமியை வந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குரு பூர்ணிமான்னு வந்து வட இந்தியாவிலலாம் வந்து கொண்டாடப்படுது. அதே மாதிரி நம்ம ஆடி மாதம் வந்து கூழ் வச்சு சாமிக்கு வந்து படைச்சு கோயிலில் வந்து நிறைய எல்லா இதுலேயும் வந்து கோயில்கள்லையும் அம்மன் கோயில் எந்த கோயிலுக்கு போனாலுமே நிறைய பேர் வேண்டுதல் பண்ணி அந்த கூழ் வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி கூழ் வச்சு அம்பாளை வந்து அந்த குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு, ஏன்னா ஆடி மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த இது வெயில், அந்த வெயிலே வந்து நமக்கு வெயில் காலம் முடிஞ்சு அந்த மழை காலம் ஸ்டார்ட் ஆகிறப்ப நமக்கு வந்து வெயில் அதிகமாகி நம்ம உடம்புல வந்து அந்த நிறைய பேர்த்துக்கு அம்மை போடக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கும். அந்த அம்மை போடுறதுனால நமக்கு வந்து அந்த கூழ் வந்து குடித்தாக்க நம்ம உடம்பு வந்து அந்த கேப்பை வந்து கேழ்வரகு வந்து நமக்கு வந்து ரொம்ப கூலிங் எனர்ஜியை நமக்கு வந்து கொடுக்கும். அதோட வெங்காயம் எல்லாமே சேர்த்து வச்சு நம்ம அந்த மோர் எல்லாம் குடிக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற அந்த நோய் பிணிகள்லாம் வந்து தீரும்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்க ஹீட்டு வந்து குறையும்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து அம்பாளுக்கே வந்து அந்த கூழ் வந்து படைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம வந்து கடைசி இது வெள்ளி அப்பையும் அந்த கோயிலில் வந்து நம்ம கடைசி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை கடைசி ஞாயிறு வரைக்குமே கூழ் வந்து ஊற்றுவாங்க. அது வந்து அவங்கவுங்க கோரிக்கை, எப்படி வந்து நான் வந்து கூழ் வச்சு வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னு கோரிக்கை வேண்டிக்கிறவங்க அந்த கூழ் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. நம்ம வந்து வீட்டில் வந்து எப்படி நம்ம வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வந்து நமக்கு பதினேழாம் தேதி பிறக்கிறதுனால நீங்கள் பதினாறாம் தேதி வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை ரூமெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது இது படங்களுக்கெல்லாம் பொட்டெல்லாம் வச்சுட்டு நம்ம காலையில் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வந்து காலையில் எழுந்து நீங்கள் வந்து நம்ம பூஜையை ரெடி பண்ணலாம். பூஜை வந்து நீங்கள் வந்து அம்மன் வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க அன்றைக்கி வந்து அம்மன் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அம்மன் வழிபாடு வந்து நம்ம வந்து சாயந்தரத்தில் நம்ம அந்த வழிபாடை வந்து வச்சுக்கிறது நல்லது. காலையில் வந்து நம்ம குலதெய்வத்தை கும்பிட்றதுக்கு அந்த ஆடி ஒன்றாந்தேதி குலதெய்வ வழிபாடு வந்து நம்ம பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கு வந்து கலசம் வச்சு நீங்கள் வந்து கும்பிடலாம். அல்லது சும்மா வந்து நம்ம குலதெய்வ ஃபோட்டோ இருந்ததுன்னா ஃபோட்டோ வச்சு கும்பிடலாம். குலதெய்வ ஃபோட்டோ இல்லைன்னா நம்ம வந்து ஒரு தீபம் வச்சு நம்ம குலதெய்வத்தை அந்த தீபத்தில் இறக்கி நம்ம வந்து கும்பிடலாம். அது வந்து உங்களோட இஷ்டம். உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் வந்து கும்பிடுவீங்களோ அந்த பழக்கத்துப்படி நீங்கள் வந்து குலதெய்வத்துக்காக தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். ஒரு தீபம் வச்சு அந்த இதில் வந்து நம்ம குலதெய்வத்தை கும்பிடுறது நல்லது. அந்த தீபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பித்தளை தட்டில் மஞ்சள் அரிசி நம்ம அட்சதையை போட்டு அதுக்கு மேலே ஒரு தீபம் வச்சு நீங்கள் வந்து குலதெய்வத்தை கும்பிடுறது ரொம்ப நல்லது. கலசம் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கலசத்தில் வந்து நீங்கள் வந்து உங்கள் வழக்கப்படி கலசத்தில் வந்து தண்ணீர் ஊற்றி அதில் வந்து ஒரு வாசனை மலர்கள் போட்டு மஞ்சள், குங்குமம், பன்னீர், வெட்டிவேர், அதோட ஒரு எலுமிச்சம்பழமும் போட்டு ஒரு ரூபா காயின் வந்து நம்ம அதில் போடலாம். வெள்ளி காயின் வச்சுருக்கவங்க வெள்ளி காயின் போடலாம். தங்க காயின் இருக்கவங்க தங்க காயினும் அந்த இதில் வந்து அந்த கலசத்தில் வந்து போட்டு மா இலை இல்லைன்னா வெற்றிலை வச்சு ஒரு தேங்காயும் வச்சு அந்த தேங்காய்க்கு வந்து நம்ம வந்து நல்லா மஞ்சள் பூசி அதுக்கு குங்குமம் வச்சு நம்ம வந்து அந்த தேங்காயை வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் அந்த தேங்காய் மேலே வந்து ஒரு துண்டு வாங்கி நம்ம அந்த தேங்காய்க்கு வந்து போடுறது நல்லது. அந்த அதே குலதெய்வம் வந்து பெண் தெய்வமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த கலசத்துக்கு வந்து அம்மன் பாவாடை வாங்கி கட்டிக்கிறது நல்லது. அந்த மாதிரி நீங்கள் கலசத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு பூக்கள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு உதிரிப்பூவும் எடுத்து வச்சுக்கலாம். குங்கும அர்ச்சனையும் வந்து நம்ம வந்து பண்ணலாம். பெண் தெய்வமாக இருந்தாலும் நம்ம வந்து பெண் தெய்வத்துக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணுறது நல்லது. ஆண் தெய்வத்துக்கு வந்து நம்ம வந்து நூற்றி எட்டு காயின் எடுத்துக்கலாம், அல்லது நூற்றி எட்டு சுண்டல் அந்த மாதிரி நம்ம அந்த தானிய வகைகளையும் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஆண் தெய்வத்தையும் மனசார அந்த நூற்றி எட்டு போற்றி போட்டு நீங்கள் வந்து கும்பிடலாம். உங்களோட குலதெய்வம் என்னமோ ஓம் உங்களோட குலதெய்வத்து பேர் நமக அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் வந்து அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து கும்பிட்டுக்கிறது நல்லது. அந்த கலசம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கணபதி உங்ககிட்ட இருந்ததுன்னா கணபதியை வச்சு நீங்கள் வந்து கணபதி ஃபோட்டோவோ அல்லது கணபதி சிலையோ சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த கணபதியையும் அந்த ஒரு தட்டில் வச்சுட்டு அவரையும் அவருக்கும் வந்து அட்சதை போட்டு அருகம்புல் இருந்ததுன்னா அருகம்புல் வச்சு ஒரு நெய்வேத்தியம் வந்து நீங்கள் வந்து நம்ம சக்கரை பொங்கல் வந்து வைக்கிறது நல்லது. ஆடி ஒன்றாம் தேதின்னு சொல்லும்போது நமக்கு வந்து சக்கரை பொங்கல் வந்து இனிப்பாக பண்ணி அந்த இனிப்பு பொங்கலை வந்து நம்ம வந்து கணபதிக்கு ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக நெய்வேத்தியம் கணபதிக்கு வச்சுட்டு மீதி கொஞ்சம் எடுத்து நம்ம அந்த குலதெய்வத்துக்கு வந்து நம்ம வச்சுக்கலாம். அப்போ அந்த ஃபஸ்ட்டு நம்ம சின்னதாக வந்து மொத மொதல் நம்ம பூஜை பண்ண போகிறோம். அன்றைக்கி குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு கூப்பிட போகிறோம் ஆடி ஒன்றாம் தேதி. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கணபதிக்கு வந்து நீங்கள் வந்து தூப தீபம் எல்லாம் காமிச்சு கணபதியை வந்து கூப்பிட்டுட்டு கணபதிகிட்ட நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கணும். நான் அந்த மாதிரி குலதெய்வத்தை கும்பிட போகிறேன், எனக்கு நான் கேட்குற கோரிக்கையை வந்து நடத்தி கொடுக்கறதுக்கு நீங்கள் அருள் புரியணும் கணபதி அப்படின்னு சொல்லி நீங்கள் கணபதிகிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு கணபதிக்கு வந்து நீங்கள் சூடம் காமிச்சிட்டு அவருக்கு வந்து அந்த நெய்வேத்தியத்தை வந்து நெய்வேத்தியம் சமர்ப்பயாமே அப்படின்னு சொல்லி கணபதிக்கு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குலதெய்வத்துக்கு வந்து அந்த தீபத்தை ஏற்றலாம். கலசத்தை வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, கலசத்துக்கும் பக்கத்துலேயே நீங்கள் மொதல் கண கணபதியை கும்பிடும் போது நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றிடலாம். கலசம் வைக்கல நான் வெறும் வந்து தீபம் தான் வச்சு கும்பிட போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தட்டில் வந்து தீபத்தை வச்சு நீங்கள் வந்து அகல் விளக்கு வைக்கலாம். உங்களை பித்தளை விளக்கு இருந்தால் பித்தளை விளக்கு வைக்கலாம். அல்லது அந்த மாதிரி நீங்கள் அந்த விளக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த தீபத்தை வந்து ஏற்றி குலதெய்வத்தை வந்து கூப்பிடணும். நீங்கள் வந்து அவங்க குலதெய்வத்து பேரை சொல்லி நான் வந்து கணபதியை கும்பிட்டு கூப்பிடுறேன், நீங்கள் வாங்கப்பா அப்படின்னு சொல்லி பெண் தெய்வமாக இருந்தாலும் ஆண் தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் வந்து கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த குலதெய்வத்துக்கு வந்து வழிபாடு பண்ணணும். அந்த நூற்றி எட்டு தடவை உங்கள் குலதெய்வத்து பேரை சொல்லி நீங்கள் வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். பெண் தெய்வமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து குங்குமத்தால் நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறது நல்லது. நூற்றி எட்டு தடவை அந்த பெண் தெய்வத்தோட பேரை சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணுறது. ஆண் தெய்வத்துக்கு வந்து நீங்கள் நூற்றி எட்டு காயின் வச்சுருந்தீங்கன்னா அந்த காயின் வச்சு நீங்கள் வந்து தெய்வத்திட்ட வந்து அந்த தெய்வத்து பேரை சொல்லி நூற்றி எட்டு தடவை போற்றி போட்டு அந்த நெய்வேத்தியத்தை வந்து சூடம் காமிச்சிட்டு நீங்கள் வந்து கற்பூ இது வந்து சாம்பிராணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பொங்கலை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக கொடுத்துட்டு அந்த சாமிகிட்ட வந்து நீங்கள் உங்களோட கோரிக்கையை வந்து வைக்கணும். எனக்கு வந்து எங்களோட பொ பொருளாதாரம் நல்லா இருக்கணும், எனக்கு வந்து குழந்தை பிறக்கணும், எனக்கு என் குழந்தைங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகணும் அப்படின்னு கல்யாணம் ஆகிறவங்க கல்யாணத்துக்காக வேண்டிக்கலாம். கல்யாணமாகி இருக்கிறவங்க குழந்தை வேணுங்கிறதுக்காக வேண்டிக்கலாம். உங்களுக்கு வந்து தொழில் வந்து நல்ல லாபம் வேணுங்கிறவங்களுக்கு பிஸ்னஸை பற்றி வேண்டிக்கலாம். வேலையில் வந்து நல்ல ப்ரொமோஷன் வேணும், அதாவது உங்கள் கோரிக்கை என்ன, நிறைய கோரிக்கை இருக்கும் எல்லாத்துக்குமே. அந்த கோரிக்கையை வந்து நீங்கள் உங்கள் மனசார உங்கள் குலதெய்வத்திட்ட சொல்லிட்டு அந்த குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோரிக்கையை சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு மஞ்சள் துணியில் வந்து ஒரு பதினோரு ரூபாயோ அல்லது ஐம்பத்தி ஒரு ரூபாயோ அல்லது நூற்றி ஒரு ரூபாயோ, அது உங்களோட இஷ்டம், உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அந்த காணிக்கையை வந்து நீங்கள் ம இந்த மஞ்சள் துணியில் வந்து குலதெய்வத்துக்காக நீங்கள் வந்து அதை கட்டி அந்த தீபத்துக்கு பக்கத்துலேயே நீங்கள் வந்து அந்த அரிசி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அரிசிக்கு பக்கத்துலேயே அந்த முடிச்சை வந்து வச்சுக்கிறது. அதில் அதுக்கு ஒரு பொட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அந்த முடிச்சை வந்து அந்த தீபத்துக்கு பக்கத்துலேயே வச்சுட்டு நீங்கள் குலதெய்வத்திட்ட வந்து உங்கள் கோரிக்கையை கேட்கலாம். நான் வந்து உங்களுக்கு காணிக்கை வச்சு வேண்டுறப்பா, எனக்கு வந்து இந்த என்னோட கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்க, நான் அந்த கோரிக்கை நிறைவேறினோடனே உங்கள் எல்லைக்கு வந்து இந்த காணிக்கையை நான் செலுத்திடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து மனசார நீங்கள் சந்தோஷமாக நம்ம தெய்வம் நமக்கு கூடவே பக்கத்தில் இருக்குது வந்துருச்சு அப்படின்ற நம்பிக்கையில் நீங்கள் வந்து அந்த குலதெய்வத்தை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களுக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்படி ஆடி ஒன்றாந்தேதி வந்து வீட்டில் வந்து பெண்கள் வந்து நமக்கு வந்து பெண்களால் சாமி கும்பிட முடியலை, ஆடி ஒன்றாந்தேதி என்னால் கும்பிட முடியலமா அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஆடி பதினெட்டு வரும் பார்த்தீங்களா, ஆடி பெருக்கு அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து குலதெய்வத்தை கும்பிடலாம். நமக்கு வந்து நல்ல இந்த இந்த வாய்ப்பு இருக்குது. முப்பத்தி ஒரு நாள் நமக்கு டைம் இருக்குது பார்த்தீங்களா ஆடி மாதம். அதனால நீங்கள் வந்து ஆடி பதினெட்டாம் தேதி நான் சொன்னது மாதிரியே நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கு நீங்கள் ஆடி பதினேழாம் தேதி வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஆடி பதினெட்டாம் தேதி நீங்கள் வந்து இந்த மாதிரி குலதெய்வ பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து அம்மன் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஆடி ஒன்றாம் தேதி வந்து நீங்கள் வந்து இதே மாதிரி கலசம் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி கலசம் வைக்கலாம். கலசம் வச்சு அந்த தண்ணியில் வந்து நீங்கள் நம்ம குலதெய்வத்துக்கு எப்படி வச்சோமோ அதே மாதிரி எந்த அம்பாளை நீங்கள் வந்து கும்பிடுறீங்களோ, உங்களுக்கு வந்து க மாரியம்மன் நீங்கள் வழிபாடு பண்ண போகிறீங்க, துர்க்கையை வழிபாடு பண்ண போகிறீங்க, காளியம்மனை வழிபாடு பண்ண போகிறீங்க, அல்லது உங்களோட பெண் தெய்வத்தை வழிபட போடுறீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க பெண் தெய்வ வழிபாடு வந்து நீங்கள் வந்து அந்த கலசத்தில் வந்து அந்த பெண் தெய்வத்தை கூப்பிட்டு நீங்கள் கலசத்தில் உட்கார வச்சு அந்த பெண் தெய்வத்துக்கு வந்து நீங்கள் வந்து அந்த அம்மன் பாவாடையை கட்டி அந்த கலசத்தில் வந்து அம்மனோட பாவாடையை கட்டிட்டு நீங்கள் அந்த தேங்காயை அதே மாதிரி நான் ஆண் தெய்வத்துக்கு சொன்னது மாதிரியே மஞ்சள் பூசி அந்த தேங்காயை வச்சு மாவிலையில வச்சுட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியத்துக்காக நீங்கள் வந்து சக்கரை பொங்கல் வச்சு அந்த தெய்வத்திட்ட வந்து உங்கள் தெய்வத்தோட பேரை சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். அந்த நான் குலதெய்வத்தை வந்து நான் பதினெட்டாம் தேதி கும்பிட்டுக்கிறேம்மா, ஆடி ஒன்றாந்தேதி நான் வந்து ஏதாவது ஒரு அம்மனை கும்பிட்றேம்மான்னு சொன்னேன் சொல்லி நினச்சிங்கன்னா அந்த அம்மன் பேரை சொல்லி அந்த அம்பாளுக்காக நீங்கள் வந்து கும்பிட்டுக்கலாம். அதே போல் ஒவ்வொரு ஆடி செவ்வாய் வெள்ளியும் பார்த்தீங்கன்னா ஆடி செவ்வாய் வந்து அந்த செவ்வாயும் வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் பொடியை வச்சு நம்ம நம்மளோட மா மாங்கல்ய சரடுக்கு வந்து மஞ்சள் பொடி தேய்ச்சிக்கிறதும் நம்ம முகத்துக்கு நம்ம உடம்புக்கு வந்து மஞ்சள் போட்டு குளிக்கிறதும் ரொம்ப விசேஷம். அதுவும் பார்த்திங்கன்னா ஆடி செவ்வாய் தேடி குளின்னு சொல்லுவாங்க. அந்த செவ்வாய் ஆடி செவ்வாய் வ வர்றதும் ஆடி வெள்ளிக்கிழமையும் வந்து நீங்கள் வந்து மஞ்சள் போட்டு குளிச்சுக்கிறது சுமங்கலி பெண்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதை கொடுக்கும். நம்மளுக்கு வந்து எந்த ஒரு உடம்புல வந்து எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் வராமல் இருக்கும் நம்ம மஞ்சள் போட்டு குளிக்கும்போது. அதே போல் நமக்கு வந்து மாங்கல்ய சரடுக்கும் நம்ம பூசும்போது நமக்கு மாங்கல்ய பலம் வந்து அதிகமாக கிடைக்கும். அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டாம் தேதி வந்து நிறைய பேர் அந்த ஆறு குளம் இருக்க இடத்துல போய் அந்த படித்துறைகளை போய் சாமி கும்பிடுவாங்க. பிரசாதம்லாம் கொண்டு போய் சாமி கும்பிடுவாங்க. புதுசாக கல்யாணமான தம்பதிகளுக்கு அன்னைக்கு போய் அந்த தாலியெல்லாம் பிரித்து கட்டுவாங்க. அந்த ஆற்றங்கரை அந்த ஓரத்துலேயே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த படித்துறையில் இருக்க சாமியையும் தெய்வத்தையும் கும்பிட்டுட்டு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து தாலி பிரித்து கட்டுவாங்க. அதே மாதிரி நம்ம சுமங்கலிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு நம்ம வந்து வீட்டிலேயே நம்ம வந்து மாங்கல்யம் மாற்றிக்கலாம். நம்ம வந்து மஞ்சள் கயிறுல நம்ம புதுசாக நம்ம வந்து புது கயிறு வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுறது நமக்கு ஆடி பெருக்கு அன்னைக்கு இந்த மாதிரி தாலி பிரித்து கட்டுறது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்ம மாங்கல்யத்தை வந்து நமக்கு வந்து தாலி மா மாற்றி கட்டிக்கிறது, நம்ம கயிறு மாற்றுறது வந்து அந்த மாங்கல்ய பலம் வந்து அதிகமாக கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதம் வந்து பெரிய நோம்பாவே கும்பிடுவாங்க நிறைய இடத்துல, எல்லா இடத்துலையுமே வட இந்தியாவிலையுமே வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வழிபாடு நிறைய நமக்கு வந்து பண்ணுறாங்க. எல்லா அம்மனையுமே வழிபடுறாங்க. எல்லா கோயில்லையுமே வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயிலாக இருக்கட்டும், அங்கே எல்லா பக்கமுமே வந்து இந்த ஆடி மாதம் வந்து ரொம்ப விசேஷமாக வந்து வழிபாடு பண்ணுறாங்க. இந்த ஆடி மாதம் வந்து நமக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆடி மாதத்துல வந்து தான் நமக்கு வந்து கயக்ரீவர் கடவுள் வந்து பார்த்திங்கன்னா ஆடி பௌர்ணமியில் வந்து அவதரிச்சிருக்காரு. அதே போல் ஆடி பூரத்தன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள் அம்பாள் வந்து நமக்கு வந்து அவதரிச்சிருக்காங்க. இந்த ஆண்டாள் அம்பாள் தான் வந்து பூமாதேவி அம்பாள்னு வந்து சொல்லப்படுது. பூமாதேவி தாய் தான் வந்து ஆண்டாள் உருவமாக வந்து எடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து காட்சி எடுத்து அங்கே வந்து கோயில் கொண்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி நமக்கு வந்து ஆடி கிருத்திகை வந்து முருகனுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸாக நமக்கு வந்து அந்த கிருத்திகையும் வந்து ஆடி கிருத்திகை வந்து நம்ம ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறோம். ஆடி பௌர்ணமியும் நம்ம வந்து கொண்டாடுறோம். அதே போல் ஆடி அமாவாசையும் வந்து பித்திருக்களுக்கு வந்து நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்கும் ஆடி அமாவாசை வந்து சொல்லப்படுது. யாரெல்லாம் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து திதி கொடுக்க முடியலை, வீட்டிலேயே வந்து நம்மளால் பூஜை பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆடி அமாவாசை என்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு முறையாவது நம்ம முன்னோர்களுக்கு வந்து நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கறது வந்து ரொம்பவே விசேஷமாக இருக்கும். நம்ம முன்னோர்கள் எல்லாருமே ஆடி இந்த ஆடி அமாவாசை ஆடி மாத காலத்தில் வந்து பூமிக்கு மேலேருந்து மே மேலோகத்துலேருந்து பூமிக்கு வந்து இறங்கி வருவாங்க. நம்ம குழந்தைங்க வந்து நமக்கு வந்து முறைப்படி நமக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்குறாங்களா, நமக்கு சாப்பாடு தர்றாங்களான்னு வந்து எல்லாருமே இறங்கி வருவாங்கங்கிறது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால் ஆடி அமாவாசை வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடுறாங்க. அந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து அந்த தர்ப்பணம் கொடுத்துக்கிறதும் வந்து ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம ஆடி மாதத்தை வந்து நம்ம நல்ல விஷயங்களை நம்ம தெய்வ க இதை வந்து நம்ம கொண்டாடுறது வந்து ரொம்ப இதாக இருக்கும். நமக்கு வந்து ஆடி மாதம் முடிஞ்ச பின்னாடி நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு தடவை நீங்கள் வந்து ஆடி மாதமே உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஆடி மாதம் குலதெய்வத்தை போய் கும்பிட்டுக்கிறதும், கோயிலுக்கு போகிறவங்க லோக்கல்லேயே நீங்கள் வந்து குடியிருக்கீங்க அப்படின்னா ஒரு தடவை போய் உங்கள் குலதெய்வத்தை நேரில் பார்த்து நீங்கள் கட்டின அந்த காணிக்கையை கொண்டு போய் நீங்கள் வந்து அந்த உண்டியலில் வச்சு சேர்க்கலாம். அப்படி இல்லை எங்களால் ஆடி மாதம் போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த காணிக்கையை வந்து எப்போ நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியுமோ அப்போ வந்து நீங்கள் அந்த காணிக்கையை கொண்டு போய் செலுத்தலாம். இதே வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி ஒன்றாம் தேதியோ அல்லது ஆடி பதினெட்டாம் தேதியோ இதே போல் பூஜை பண்ணி நீங்கள் வந்து காசை முடிஞ்சு வச்சுட்டு நீங்கள் எப்போ இந்தியாவுக்கு வர்றீங்களோ அப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அந்த உண்டியில் வந்து நீங்கள் வந்து செலுத்திடலாம். எங்களால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கண்டினியூவாக வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மொத்தமாக ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி நீங்கள் கும்பிட்டு அந்த க இதெல்லாம் வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிறது. அந்த இது போட்டு நம்ம குலதெய்வத்துக்குன்னு அந்த டப்பாவில் வச்சு நீங்கள் இந்த முடிச்சு காணிக்கையை அதில் வச்சுட்டு நீங்கள் வரும்போது வந்து அந்த உண்டியில் வந்து செலுத்திக்கிறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அந்த ஆடி மாதம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுங்கிற எல்லாமே கோரிக்கைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அனைவருக்கும் வந்து இந்த ஆடி மாதத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அம்மனையும் வழிபாடு பண்ணலாம், நம்ம வந்து குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுறது இந்த இந்த ஆடி மாதத்துக்கு வந்து ரொம்பவே சிறப்பு. ஆடி மாதம் அம்மன் அருள் நிறைந்த மாதம், தெய்வ கடாட்சியம் கொடுக்கக்கூடிய வழிபாடு செய்யக்கூடிய நல்ல மாதம். அந்த மாதத்தை வந்து யாருமே மிஸ் பண்ணாமல் எல்லாருமே இந்த ஆடி மாதத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள். இந்த சே சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.